பேர் வந்து ஜெயபிரதர்ஷினி. நான் வந்து ட்ரிச்சில இருந்து சாரோட கிளாஸ் வந்து Export Help Center twenty twenty three பேட்ச்ல நான் சேர்ந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்ல போனோம்னா பிரைசிங் அவேர்னஸ் பத்தி பேச போறோம். பிரைசிங்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கீ, ஒரு பிசினஸோட உயிர்னு சொல்லுவாங்களா, அதுதான் வந்து ஒரு பிரைசிங். நான் வந்து ஜென்ரலா சொல்றேன், நான் வந்து மேக்ஸ்ல ரொம்ப ரொம்ப ஒரு வீக்கான பர்சன். எனக்கு வந்து மேக்ஸ் வந்து சுத்தமா போடவே வராது. ஒரு அடிஷன் சப்ட்ராக்ஷனுக்கே ரொம்ப தடுமாறுவேன். ஆனா நான் வந்து ஒரு one day workshop attend பண்ணேன். எங்க சாரோட பாஷையில சொல்ல போனோம்னா ஒரு தெய்வத்தோட ஒர்க் ஷாப். பாத்தீங்கன்னா அவரு பிரைசிங்னா ஒண்ணுமே சொல்லி தரல, சுத்தமா ஒண்ணுமே சொல்லி தரல. நான் நான் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஓ, பிரைசிங்னா இவ்வளவுதானா, ரொம்ப ஈஸியா இருக்கும் போல, நம்ம ஈஸியா பண்ணிடலாம், நமக்கு மேக்ஸ் தான் வராதே, சும்மா இதை எடுத்து இதை அடிஷன் பண்ணி இதை பண்ணி இதை பண்ணா போதும் போல, நம்ம ஈஸியா பிரைசிங் பண்ணிடலாம், நம்மளும் எக்ஸ்போர்ட்டர் ஆயிடலாம் அப்படின்னு நானும் ஒரு கிறுக்குத்தனமா யோசிச்ச ஆளுதான் வச்சுக்கோங்களேன். ஆனா என்னோட ராசி என்னன்னா ஏதோ ஒரே ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப்பால தப்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் டைரக்டா சாரோட கிளாஸுக்கு தான் நான் வந்தேன். அதெல்லாம் நான் அதுல வந்து நான் ஒரு விதத்துல வந்து ஒரு லக்கின்னு வச்சுக்கோங்க.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு, ஒரு வாரம் படிச்சுட்டு, ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்துரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.